முருகா சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த இரவு பொழுதில் இந்த முருகப்பெருமான் எதுக்காக உன்னை தேடி வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கணுமா? நாளைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த நபர்தான் உனக்கு உதவி செய்ய உன்னை தேடி வரப்போறாங்க. கந்தபிரானாகிய என்னுடைய நாமம் கொண்ட அந்த நபர் மூலமாக உன் வாழ்க்கையில உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் உதவியாக செஞ்சு கொடுக்க நானே வரப்போறேன். தவறு செய்யறதுக்கு இந்த உலகத்துல யாருமே பயப்பட மாட்றாங்க. ஆனா நாம தவறு செஞ்சுட்டு மாட்டிக்க கூடாது, யாரும் கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் எல்லாரும் பயப்படுறாங்க. அதற்கு பதிலாக தவறே செய்யாமல் இருப்பது தானே சிறப்பானதாக இருக்கும். என் அன்பு பிள்ளையே, நீ வேணும்னு எந்த தவறும் செய்யறது கிடையாதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் வாழ்க்கையும் சூழ்நிலைகளும் உன்னை தவறான விஷயங்கள்ல இழுக்கும்போது கொஞ்சம் கவனமாக ஒதுக்கி வச்சிடு. எவ்வளவு பெரிய தோல்விகள் வந்தாலும் சோர்ந்து போகாத. என்ன கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படாதே என் செல்வமே. தோல்வியே பயந்து போகக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில நான் வெற்றி மகுடத்தை சூட்ட தயாராக இருக்கேன். தவறு செஞ்ச இடமா இருந்தாலும் சரி, தவறு செய்யாத இடமா இருந்தாலும் சரி, நீ பேசாம அமைதியா இருந்தீனா நீ தான் குற்றவாளின்னு முடிவு செய்யவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீ தவறே செய்யாத பட்சத்தில் உன்னை எல்லாரும் சந்தேகத்தோட பார்க்கறாங்கன்னா பேச வேண்டிய நேரத்துல அமைதியாக இருந்துவிடக்கூடாது என் செல்வமே. இன்னைக்கு வேணும்னா உன் வாழ்க்கையில நீ நினைச்சது போல எதுவும் நடக்காம இருக்கலாம். இன்றைய தோல்வி நாளைய வெற்றி தான். இதுதான் வாழ்க்கை. இதை புரிஞ்சுக்காம வாழ்க்கையில நம்ம வெற்றி பெற முடியாதுன்னு நீயாகவே தப்பா நினைச்சுக்காத. உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கும் நல்ல நிலைமைக்கு வருவதற்கும் இந்த murugan நிச்சயமாக வழிகாட்டுறேன். எந்த நேரத்துல என்னென்ன நடக்கும்னு இங்கு யாராலும் யூகிக்க முடியாது என்பது தானே உண்மை. ஏன்னா இந்த உலகத்திலே மிகப்பெரிய மர்மம்னா அது மனிதனுடைய மனசுதான். உன் எண்ணங்கள் எப்படி மாறுதோ அதற்கேற்றாற் போல உன் வாழ்க்கையும் நிச்சயமாக மாறும். நீ எப்போதும் மனசுல நல்ல எண்ணங்களோட நல்லதையே நினைக்கக்கூடிய பிள்ளையாக இருந்தீனா உன் வாழ்வில் நடக்கும் விஷயங்களும் நல்லதாகவே இருக்கும் என் செல்வமே. இந்த உலகத்துல நல்ல பேர் வாங்க தான் நிறைய நடிக்கணும். கெட்ட பேர் வாங்குறதுக்கு நீ சும்மா சாதாரணமா இருந்தாலே போதும். அதை பொறுக்க மாட்டாம இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி உன் மேல பழி போட்டு உன்னை கெட்டவன்னு சொல்றதுக்கு இந்த உலகம் தயாராகவே இருக்கு. நீ ஏமாளியாக இருப்பது அவமானம் கிடையாது. ஆனா நம்ம ஏமாந்துட்டோம் நினைச்சு நீ சோர்ந்து போயிடக்கூடாது. யார் உன்னை ஏமாத்துனானோ அவன் கண்ணு முன்னாலேயே மறுபடியும் எழுந்து நின்று வாழ்க்கையை ஜெயிச்சு காட்டணும் என் செல்வமே.
வாழ்க்கை உனக்கு நிறைய அனுபவங்களையும் பாடங்களையும் கற்று கொடுத்துக்கிட்டே தானே இருக்கு. உன் வாழ்க்கையிலிருந்து மறக்க முடியாத துன்பத்தையும் உனக்கான சோதனைகளையும் பணமில்லாத கஷ்டமான வாழ்க்கையும் நீ அனுபவிச்ச எல்லாமே உனக்கான பாடங்கள் தான். நீ நேர்மையாக இருக்கிறதுனால தான் எதுக்கெடுத்தாலும் உனக்கு கோபம் வருதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நேர்மையாக இருக்கிறது நல்ல விஷயம். ஆனால் அதுக்காக எதுக்கெடுத்தாலும் கோபப்படுறதை விட்டுட்டு பொறுமையை உன் ஆயுதமாக பயன்படுத்த முயற்சி செய். உனக்கு தேவையில்லாத மனிதர்களையும் உனக்கு கெடுதல் செய்கிற மனிதர்களையும் மறந்து மன்னிச்சு கடந்து போகிறது தான் நல்லது. இதை மட்டும் நீ புரிஞ்சுக்கிட்டினா உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் அல்லவா? இந்த murugan உனக்கு எந்த வகையில் உதவி செய்யலான்னு யோசிச்சுதான் இப்போது உனக்காக உதவி செய்யக்கூடிய நல்ல மனம் கொண்ட நபரை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். யார் உனக்கு அவசரத்துக்கு உதவி செஞ்சாலும் அவங்க ரூபத்துல நான் தான் வந்திருக்கேன்றதை புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. எப்பவுமே காரியத்தை முடிக்கிறதுலேயே கண்ணா இருக்கக்கூடிய சுயநலவாதியிடம் பழகுவது உனக்கு ஆபத்தாக முடிஞ்சு போயிடும். ஏன்னா அவன் எப்போ வேணும்னாலும் அவன் காரியத்தை சாதிக்கிறதுக்காக உனக்கு துரோகம் செய்யவும் உன்னை ஏமாத்தவும் தயாரா இருப்பான். நீ தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆயிரம் பேரு ஆயிரம் சொல்லிட்டு போகட்டும், ஆனா உன் வாழ்க்கையை உன்னால் மட்டும்தானே சந்தோஷமாக வாழ முடியும். யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாம உனக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ தயாராகு. இந்த முருகனுக்கு பிடிச்ச பிள்ளையாக இருக்கக்கூடிய உனக்கு துணையாக என்னாலும் நான் எப்போதுமே இருப்பேன் என் செல்வமே. இந்த உலகத்துல உனக்குன்னு பாசமா உன் மேல அன்பா இருக்கக்கூடிய மனிதர்களை பத்தி நீ யோசிச்சா அவர்களுக்காகவாவது நீ நல்லா வாழலாம் அல்லவா? ஏன்னா உன்னை நம்பியும் ஒரு சில ஜீவன்கள் இந்த உலகத்துல இருக்காங்கங்க போது நீ உன் உடம்ப நல்லா பார்த்துக்கிட்டு உனக்கு தேவையானதையெல்லாம் சந்தோஷமா செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை அழகாக வச்சுக்கும் போது தானே உன்னை நம்பி இருப்பவர்களின் தேவைகளை உன்னால நிறைவேற்ற முடியும். நீ எதுக்காகவும் கவலைப்படவும் வேணாம், யாரை பார்த்தும் பயப்படவும் வேணாம். மனிதன் வாழ்க்கையை வாழப்போறது ஒரே ஒரு முறைதானே. உனக்கு என்ன தோணுதோ அதை போல நல்லா வாழ்ந்துட்டு போ. யாரை பார்த்தும் பயப்படவோ கவலைப்படவோ அவசியமே இல்லை என் செல்வமே. உன் கோபத்தை தூண்டி வேணும்னே உன்னை திட்ட வச்சு உன்னை கோபக்காரன் வெளியே கெட்டவனாக சொல்லக்கூடிய உறவுகள் உன்னை சுற்றி இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கோபப்படுற? நீ என்னதான் கோபப்பட்டாலும் உன் மனசு நல்ல மனசுன்னு எனக்கு தெரியும். ஆனால் உன்னை சுற்றி இருக்கவங்க கோபமே படாத நல்லவங்க போல சிரிச்சு சிரிச்சு பேசினாலும் அவங்க மனசுல இருக்கக்கூடிய கெட்டெண்ணமும் வஞ்சக எண்ணமும் அதுவும் எனக்கு தெரியும் என் செல்வமே.
ஆனா இந்த உலகத்துல என்ன பண்றது, கோபப்படுறவனா கெட்டவனா நினைக்கிறாங்க. சிரிச்சு சிரிச்சு பேசுற நம்பிக்கை துரோகிய நல்லவன்னு நம்புறாங்க. அதனாலதான் உனக்கு அந்த கெட்டவன்ற பேர் வேணாம், கொஞ்சம் உன் கோபத்தை குறைச்சிக்கிட்டு பொறுமையா இருன்னு சொல்றேன். உனக்கு பின்னால ஒரு சிலர் உன்னை பத்தி புறம் பேச காரணமே உன்கிட்ட நேர பேச முடியாத தைரியமின்மைதான். ஏன்னா நேர்ல வந்து பேசுனா நீ உண்மைகளையெல்லாம் சொல்லிவிடுவாய் அல்லவா? நேருக்கு நேரா முகத்துக்கு முகமா நீ கேள்வி கேட்டுருவன்னு பயந்துதான் உனக்கு பின்னால பேசி இல்லாத பொல்லாததையெல்லாம் புரளிகளாக பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அடிமைத்தனத்துக்கு பழகி நீ உன்னுடைய பலத்தையே மறந்து விடக்கூடாது. யானைங்கிறது முதல்ல ரொம்ப அடம் பிடிக்கும். ஆனா அதை பெரிய சங்கிலியால காலில் கட்டி போட்டு அங்குசத்தை வச்சு குத்தி அதை பயமுறுத்தி அதன் பலத்தையே மறக்க செய்து அது தான் இவ்வளோ பெரிய உருவமான யானைங்கிறதையே மறந்து போய் அந்த சின்ன அங்குசத்துக்கு பயந்து எப்போதுமே நடுங்கி பலவீனமாக மாறி போயிரும். அதே போல நீயும் ஆகிடக்கூடாது என் செல்வமே. உன் பலவீனம் எதுல இருக்கோ அதை தூக்கி எறிய, எதை பார்த்தா உனக்கு பயம் வருமோ அதையும் தூக்கி எறிஞ்சிட்டு அடிமைத்தனமே இல்லாத நிம்மதியான நீ நினைக்கிற வாழ்க்கையை வாழ தயாராகு. விதியும் சதியும் சேர்ந்து ஒன்னா வந்து உன்னை வீழ்த்தினாலும் நீ கவலைப்பட வேணாம். ஏன்னா நீ செஞ்சிருக்க புண்ணியம் நிச்சயமாக உன்னை விதியிலிருந்தும் காப்பாத்தும், சதியிலிருந்தும் காப்பாத்தும். இந்த murugan மீது உனக்கு நம்பிக்கை இருக்குது தானே? எப்போதுமே யார் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட பணிவா பொறுமையா மரியாதையா நடந்துக்கோ. உன்னை மதிக்காதவர்களிடம் நீ அன்போட பேசணும், பணிவோட நடந்து கொள்ளணுன்ற எந்த அவசியமும் இல்லை என் செல்வமே. நீ எதிர்த்து நிற்காத வரைக்கும் உனக்கு எதிராக யார் என்ன வேணாலும் சொல்லி உன்னை அடிமைப்படுத்த நினைப்பாங்க. நீ ஒரு முறை உண்மையை தைரியமா பேசி எதிர்த்து நின்னுட்டினா அப்புறமா இந்த உலகமே உனக்கு பின்னால வந்து நிற்குங்கிறத புரிஞ்சுக்கோ. இன்னும் எத்தனை நாளைக்கு சரி சரின்னு பொறுத்து போய் அடிமையாக இருக்க போற? விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறதுக்கும் ஒரு அளவு இருக்குது தானே. நிச்சயமாக நீ எந்த இடத்துல பேசணுமோ, எந்த இடத்துல எதிர்த்து கேட்கணுமோ அதை கேட்க தயாரான பிள்ளையாக இரு. நீ பெரியவங்கிறதுக்காக நீ மட்டும்தான் இந்த உலகத்திலே பெரியவன் நினைச்சிடாத. பெரியவன் சின்னவன் ஆகிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகாது தானே. காலம் எந்த நேரத்துல எப்படி வேணாலும் மாறுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் நீ மகிழ்ச்சியா நிம்மதியா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே வாழணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அதற்கான வாய்ப்புகளை நான் உனக்கு கொடுக்குறேன். நீயும் சந்தோஷமாக இரு. நான் அனுப்பிய அந்த நபர் மூலமாக உனக்கு கிடைக்கக்கூடிய உதவியை சரியா பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி வந்துவிடு என் செல்வமே.
இந்த உலகம் எப்பவுமே உண்மையானவங்களை பெருசாக கண்டுக்காது. ஆனால் பொய்யானவங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடும். அவங்களும் நல்லவன் போல உண்மையானவன் போல நடிச்சுக்கிட்டு தான் தான் உலகமகா உத்தமர் போல காட்டி கொள்வார்கள். நீ யாரை பார்த்தாலும் யார்கிட்ட பேசினாலும் அவர்களுடைய உண்மை குணத்தை தெரிஞ்சுக்கிட்டு பேசி பழகு. இதுக்கு முன்னாலெல்லாம் நல்லா பேசி நல்லா சிரித்து நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த நீ உன் வாழ்க்கையில் கிடைச்ச கஷ்ட நஷ்ட அனுபவங்களால் இப்போ யார்கிட்டையும் பெருசாக எதுவும் பேச்சு வச்சுக்காம மௌனத்தை தேர்வு செஞ்சுட்டேன்னு எனக்கு தெரியும். உனக்கான சரியான நேரம் வரும்போது எல்லாமே சரியாக நடக்கும். அதற்கான நேரம் நாளை வரப்போகுது என் செல்வமே. அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாக இருப்பது தான் உனக்கு நல்லது. காலம் மாறும்போது உன் வாழ்க்கையும் மாறும்னு சொன்னது போலவே இப்போ உன் வாழ்க்கையை அழகாக மாற்றி கொடுக்க நான் வந்துட்டேன். இனி எல்லாமே உனக்கான நல்லதாகவே இருக்கும். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் உன் விருப்பத்துக்கு ஏற்றாற் போல நான் நடத்தி முடிச்சிடுறேன்.